சரி, இன்னைக்கு நாம நியூமராலஜில நம்பர் 7, அதாவது கேதுவை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த நம்பர் 7க்கு பின்னால உங்களுக்கு தெரியுமா, ஒரு புராண கதையே இருக்கு. அந்த பாற்கடல் கடைஞ்சப்ப ஒரு அசுரன் தலையை இழந்து ராகு கேதுவா மாறினானே, அந்த கதை தான். இந்த தலை இல்லாத ஒரு தன்மை இருக்கே, அதுதான் நம்பர் 7ஓட அந்த ஆழமான, சில நேரம் ஏன் இப்படி இருக்காங்கன்னு தோன்ற அந்த குணங்களுக்கு காரணம்னு சொல்றாங்க. சரி, மொத விஷயமா இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இவங்கள பெரும்பாலும் இல்லற சந்நியாசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்க்க குடும்பத்துல இருந்தாலும் மனசுல ஒரு சின்ன டிட்டாச்மெண்ட், ஒரு ஆன்மீக தேடல் இருந்துட்டே இருக்கும். சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் ஒரு மிடில் ஏஜுக்கு மேல பாத்தீங்கன்னா பெரிய யோகம், செல்வம்லாம் வந்து சேரும். தர்ம சிந்தனை, எளிமை இதெல்லாம் இவங்களோட அடையாளம். உள்ளுணர்வு ஜாஸ்தி, ஆனா கொஞ்சம் முன்கோபமும் இருக்கும். ஆனா ஒண்ணு, இவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். மத்தவங்களும் அதிகமா எதிர்பார்க்க கூடாது. இயேசு, ஆதிசங்கரர் மாதிரி பெரியவங்க இந்த எண்ணோட தொடர்பு படையவங்க. அடுத்து ரெண்டாவதா தொழில் பொருளாதாரம்னு பார்த்தா ஆரம்பத்துல கொஞ்சம் தடைகள், சோதனைகள்லாம் இருக்கலாம். ஆனா ஒன்ஸ் கேது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் தடுக்கவே முடியாது. கலைத்துறை, அப்புறம் அந்த பெட்ரோல், பால் மாதிரி திரவம் சம்பந்தப்பட்ட பிசினஸ், வெளிநாட்டு வியாபாரம், சட்டம், மீடியா, இந்த மாதிரி ஃபீல்டுல நல்லா வருவாங்க. சம்பள வேலையில உயர்வு கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனா சில சமயம் திடீர்னு ஒரு சரிவு வரவும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களோட கற்பனை திறன் பிசினஸுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சரி, கடைசியா ரிலேஷன்ஷிப்ஸ் அப்புறம் அதிர்ஷ்ட விஷயங்கள். கல்யாணம் கொஞ்சம் லேட் ஆகலாம், இல்ல சில சவால்கள் இருக்கலாம். வாழ்க்கை துணைன்னு பார்த்தா 1, 2, 5, 6 இந்த நம்பர்காரங்க நல்லா செட் ஆவாங்க. குறிப்பா நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 8 மட்டும் வேணாம். ஃப்ரெண்ட்ஸ்ல பார்த்தா நம்பர் 2காரங்க ரொம்ப உதவியா இருப்பாங்க. ஹெல்த்ல மனக்கவலை, ஜீரண கோளாறு, தோல் பிரச்சனை வரலாம். லக்கி ஸ்டோன் வந்து வைடூரியம் இல்லைன்னா சந்திரகாந்தக்கல். நிறம்னு பார்த்தா வெள்ளை, வெளிர் மஞ்சள், பச்சை, பழக்கலர் ட்ரெஸ்ஸும் அதிர்ஷ்டம்தான். லக்கி டேட்ஸ்னு பார்த்தா மாசத்துல 2, 11, 20, 29 இதெல்லாம் செம லக். அப்புறம் 1, 10, 19, 28ம் நல்லதே செய்யும். ஆக மொத்தத்துல பார்த்தா இந்த நம்பர் 7 ஒரு மாதிரி ஆழமான நம்பருங்க. கொஞ்சம் சவால்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஆன்மீக பலம், பெரிய உயரத்துக்கு போறதுக்கான சக்தி, இதெல்லாம் இந்த எண்ணுக்கு கண்டிப்பா உண்டு.